ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி என்ன காய்கறிகள் வாங்கினேன்னு பார்க்கலாமா? பாலக்கீரை, முருங்கைக்காய். முருங்கைக்காய் ஒன்று 10 ரூபா. பாலக்கீரை வந்து ஒரு முடி 5 ரூபா. அப்போ ரெண்டுன்னா 10 ரூபா. அதுக்கப்புறம் கொத்தவரங்காய் வாங்கினேன். அதுக்கப்புறம் தக்காளி 2 கிலோ 50 ரூபாய். அதுக்கப்புறம் வெங்காயம் 1.5 கிலோ 50 ரூபாய். அதுக்கப்புறம் கொத்தவரங்காய் கொஞ்சம் சிந்திடுச்சு, அதனால் அது பேக்குள்ளே அதை எடுத்து அள்ளி வைக்கிறேன். அதுதான் கொத்தவரங்காய். அதுக்கப்புறம் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, இது வந்துச்சு ஒரு பாயாசம் பண்ணுறதுக்காக சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. அதுக்கப்புறம் பீட்ரூட், அப்புறம் கேரட். பீட்ரூட் வந்து அந்த பீட்ரூட் வந்து 10 ரூபாய் கேரட். அதுக்கப்புறம் அங்கே உள்ளக்க அதில் வந்து உருளைக்கிழங்கு, பேபி பொட்டேட்டோஸ், பொட்டேட்டோ, பச்சை மிளகாய் அதெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் தனித்தனியாக கவரில் கொடுக்கல, மொத்தமாக வாங்கினனால அதை அப்படியே கவுத்தியாச்சு. பேபி பொட்டேட்டோஸ் வச்சு ஒரு ரெசிபி பண்ணுறதுக்காக வாங்கினேன். அப்புறம் பெரிய உருளைக்கிழங்கு.
அம்மா, நல்லா இருக்கா?
நல்லாயிருக்கு. இதுதான் இந்த வாரத்துக்குரிய காய்கறிகள். அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை. இந்த பச்சை மிளகாய் வந்து இந்த நீல பச்சை மிளகாய் தான் எனக்கு பிடிக்கும், அதனால தான் அதை வாங்கினேன். பாருங்கள், இதுதான் காய்கறிகள்.
அம்மா, பாருங்கம்மா.
இந்த ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறிகள். இந்த பொட்டேட்டோ மட்டும், அந்த பெரிய உருளைக்கிழங்கு மட்டும், அதை மட்டும் நான் வந்து ரொம்ப நாள் வச்சுக்குவேன். எப்போயாச்சும் சாம்பாருக்கு, சும்மா எமர்ஜென்சிக்கு பொரிக்கிறதுக்கு, அந்த மாதிரி தான். I am not much of a potato lover. சும்மா எதுக்காக சும்மா எமர்ஜென்சிக்காக அப்படி வாங்கினேன். அப்புறம் பேபி பொட்டேட்டோஸ், அது வந்து இன்ஸ்டாகிராமில் ஒரு ரெசிபி பார்த்தேன். சரி அதை செய்யலாம் பேபி பொட்டேட்டோஸ் வச்சு, அதாவது கிட்ஸுக்கு பிடிக்கிற மாதிரி, அதனால் என் பையனுக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேபி பொட்டேட்டோஸ் வாங்கினேன். அதை பெரக்கி வாங்கினேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த பேபி பொட்டேட்டோஸ்.
அம்மா, உள்ளாக்கவா?
அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை.